வணக்கம் தலைவா, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழக அரசு போக்குவரத்து கழகங்களில் வந்திருக்கு வேலை வாய்ப்பு செய்திகளை பற்றி இந்த வீடியோவில் முழுமையாக நம்ம பார்க்கலாங்க. TNSTC driver கண்டக்டருடைய ஆட்சேர்ப்பு 2024 எப்பொழுது அறிவிக்க போகிறாங்க, இதை பற்றி நம்ம பார்க்கலாம். தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகத்தில் தற்சமயம் ஜனவரி 9ஆம் தேதியிலேருந்து ஸ்ட்ரைக் ஆரம்பித்தாங்க. அதை கொஞ்ச நாள் நிறுத்தி வச்சாங்க. தற்போதைக்கு ஸ்ட்ரைக் செய்யும் எண்ணங்கள் எதுவுமே இல்லை அப்படின்ற அளவுக்கு சொல்லிட்டாங்க. ஆனால் அமைச்சர் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா அதற்கு ஒரு பதில் கொடுத்துருக்காரு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழகத்தில் போக்குவரத்து கழகத்தில் எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் காலி பணியிடங்கள் நிரப்பப்படும். தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் தமிழ்நாடு TNSTC ஆட்சேர்வுக்குண்டான அறிவிப்பை விரைவில் வெளியிட போகிறாங்க. அந்த அறிவிப்பில் போக்குவரத்து கழகத்தில் driver, conductor, AE, JE, technical assistant இதை உள்ளிட்ட அனைத்து பணியிடங்களுமே அடங்கும். போக்குவரத்து கழகத்தில் நீங்கள் ஜாயின் பண்ண என்னென்ன வழிமுறைகள் பின்பற்றப்படும் அப்படின்ற தகவலையும் வெளியிட போகிறாங்க. ஸோ விண்ணப்பதாரர்கள் எல்லாமே பிப்ரவரி 14லிருந்து பிப்ரவரி 28 வரை விண்ணப்பங்களை விண்ணப்பிக்க ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். வாரியத்தின்படி இந்த ஆட்சேர்ப்பின் மூலம் கும்பகோணம் ஓட்டுநர்களின் எண்ணிக்கையை அதிகரிக்கவும் காலி பணியிடங்களை நிரப்பவும் அதிகாரப்பூர்வ அறிவிப்பாக விரைவில் வெளியிட போகிறாங்க. தமிழக அரசு போக்குவரத்து கழகத்தில் 2024 உடைய காலி பணியிடங்கள் அரசு போக்குவரத்து கழகங்கள் மூலம் மட்டுமே அறிவிக்க போகிறாங்க என்பதை உங்களுக்கு சொல்கிறோம். இந்த விண்ணப்ப ஆட்சேர்ப்பின் கீழ் மொத்தம் ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்லேயுமே டிரைவர் தனியாக, கண்டக்டர் தனியாக, எஸ்சிடிசிக்கு தனியாக இப்படி ஒரு புதிய அறிவிப்பை வெளியிட போகிறாங்க. அந்த அறிவிப்பில் அதிக அளவு காலி பணியிடங்கள் கிடைக்கும். ஸோ நீங்கள் எல்லாருமே இந்த டைமில் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அருகாமையில் இருக்கிற RTO அலுவலகத்தை அணுகி டிரைவிங் லைசன்ஸ் மற்றும் கண்டக்டர் லைசன்ஸை பெற்று வைத்துக் கொள்ளுங்கள். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா RTO அலுவலகம் இல்லைன்னா அது ஏதாவது டிரைவிங் பயிற்சி பள்ளியை அணுகி நீங்கள் என்ன பண்ணணும், முதலுதவி சான்றிதழ்களையும் பெற்று வைத்துக் கொள்ளுங்கள். தமிழக அரசு போக்குவரத்து கழகத்தில் அதிகாரப்பூர்வ அறிவிப்பாக வெளியிட போகிறாங்க டிரைவர் மற்றும் கண்டக்டருக்கு உண்டானது. ஸோ இப்பொழுதிருந்தே உங்களை தயார்படுத்தி கொள்ளுங்கள். ஸோ ஜனவரி இறுதிக்குள்ளார அறிவிப்பு வெளியாகலாம், இல்லை பிப்ரவரி முதல் வாரத்தில் அறிவிப்புகள் கண்டிப்பாக வெளியிடப்படலாம். TNSTC சம்பந்தமான செய்திகள் அனைத்தையும் நீங்கள் உடனுக்குடன் பெற நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.